Hi friends, welcome to Hema spicy Samayal. வாங்க, இன்றைக்கி சூப்பரான ஒரு sidedish recipe. சப்பாத்திக்கு வெரைட்டி ரைஸு, தக்காளி சாதம், தயிர் சாதம், சாம்பார் சாதம் இதுக்கெலாம் சாப்பிட சூப்பராக இருக்கும். இந்த முட்டை மசாலா எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, முட்டை மசாலா பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கடாயில் ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் சேர்த்துருக்கேன். சின்ன துண்டு பட்டை, பெருஞ்சீரகம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு ஸ்டாரு, 2 கிராம்பு சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கலாம். பொரிஞ்சதும் ஒரு 4 பெரிய ஆனியன் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது அதையும் ஆயிலே சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆனியன் நமக்கு ஜாஸ்தியாக சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டை கொடுக்கும் இந்த மசாலுக்கு. இப்போது நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆனியன் வதங்கி வர்றதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஆனியன் வந்து கலர் சேஞ்ச் ஆகி வரணும், அது வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இப்போது இதுக்கு ஒரு மசாலா பேஸ்ட் அரைக்கணும், அதையும் ரெடி பண்ணிக்கலாம். மிக்ஸி ஜாரில் ஒரே ஒரு பச்சை மிளகாய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு 4-5 பூண்டு பல், ஒரே ஒரு தக்காளி, கொஞ்சமாக கொத்தமல்லி இலைகள் சேர்த்துருக்கேன். தண்டோடவே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போது ஆனியன் பாருங்கள், நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகி வந்துடுச்சு. இப்போது மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் ஒரு அரை டீஸ்பூன், தனி மிளகாய் தூள் ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துட்டு நல்லா கலந்து எடுத்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போது எல்லா மசாலும் சேர்ந்து வந்ததும் இதில் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி பேஸ்ட்டாக சேர்க்கும் போது நமக்கு கிரேவி நல்லா கன்சிஸ்டன்சி திக்னஸாக வரும், நமக்கு டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா கொதிக்குது. இந்த டைமில் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வேக விடணும். மேலெல்லாம் தெறிக்கும், கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். இப்போது கொஞ்சம் நேரம் கழித்து பார்க்கும்போது நல்லாவே திக்காகி வந்துருச்சு பாருங்கள். அந்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றி வந்துருச்சு. இப்போது தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம 1லேருந்து 1.5 கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. உங்களோட திக்னஸ்க்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நான் இது வந்து சப்பாத்திக்கு தான் செஞ்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் கொஞ்சம் கிரேவி கன்சிஸ்டன்சிக்காக கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது இன்னும் கொஞ்சம் சால்ட் தேவைப்பட்டுச்சுன்னா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். க்ளோஸ் பண்ணி நான் ஒரு 3 முட்டை வேக வச்சு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லாவே வந்துருச்சு. இப்போது நம்ம இன்னொரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ எக்கெல்லாம் நம்ம சேர்த்துக்கலாம். egg எல்லாத்தையும் நீங்கள் கட் பண்ணி வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை முழுசாக வேணாலும் கீரல் போட்டு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மஞ்சள் கரு உள்பக்கமாக இருக்கிற மாதிரி நல்லா இந்த மாதிரி மசாலாவில் படுற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டுட்டு க்ளோஸ் பண்ணி ஒரு 2 மினிட்ஸ்க்கு வேகட்டும். அந்த மசாலா எல்லாமே அந்த மஞ்சள் கருவில் அப்படி செட் ஆகிடும். இப்போது பொறுமையாக இந்த மாதிரி திருப்பி விடுங்க.
கரு உடையாமல் இருக்கிற மாதிரி திருப்பி விட்டுருங்க. எல்லாத்தையுமே திருப்பி எடுத்துக்கோங்க. இது வந்து நமக்கு சாம்பார் சாதம், தயிர் சாதம், தக்காளி சாதம், இந்த மாதிரி ரசம் சாதத்துக்கெலாம் கூட சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லாவே சூப்பராக நமக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு வெளியே வந்துருச்சு பாருங்கள். இந்த டைமில் நம்ம கொத்தமல்லி இலைகளையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பிச்சுட்டு சேர்த்துருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.